வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை. நாங்கள் ஆக்சுவலி நான் திருவண்ணாமலை போகிறேன் இன்னைக்கு ஈவினிங். ஸோ மண்டே முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலி நான் இன்னைக்கு ஈவினிங் தான் டிசிஎஸ் அண்ட் இன்ஃபோசிஸ் ரிசல்ட் வருதுன்னு நினச்சேன். ஆனால் இன்ஃபோசிஸ் டிசிஎஸ் ரிசல்ட்ஸ் நேற்று ஈவினிங்கே வந்துடுச்சு. அது என்னடான்னா ரிசல்ட் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி மோசமாக தான் இருந்தது. டிசிஎஸ் ஃப்ளாட்டாக இருந்தது. மார்ஜினல் கெயின் இருபத்தேழு ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. நம்மளை யார்கிட்டலாம் டிசிஎஸ் இருக்கோ வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கோங்க, ஒரு ஷேருக்கு இருபத்தேழு ரூபா. அதே சமயத்தில் இன்ஃபோசிஸ் வந்து டிக்ளைனு, ஏழு பர்சன்ட் ப்ராஃபிட் கம்மி அண்டு ஓவரால் ஃப்ளாட்டுன்னு வச்சுக்கலாமே. இதை எடுத்து அடுத்த மாதம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ரெண்டு பேரும் போன ஆட்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கலை. ரெண்டு இடத்துலையுமே எம்ப்ளாய்மெண்ட் குறைஞ்சிருக்குது. சுச்சுவேஷன் சரியில்லை அப்படிங்கிறத கிளியராக சொல்லிட்டாங்க. டிசிஎஸ் நார்மலாக கைடன்ஸே கொடுக்காது. இன்ஃபோசிஸ் கைடன்ஸ் கொடுத்து வருஷ பிகினிங்கில் அஞ்சுலேருந்து ஏழு பர்சன்ட் க்ரோத்துங்கிறத குறைச்சி இப்போ ஒன்றரை டு டூ பர்சன்ட் க்ரோத்துன்ட்டான். ஸோ பெருசாக ப்ராக்டிக்கலாக க்ரோத் இருக்காது. டிசிஎஸ் ஸ்பீக் பண்ணி மார்ஜினை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. இன்ஃபோசிஸால் டுவெண்ட்டி டூ பர்சன்ட் மார்ஜினில் இருக்குது. ஸோ ஓவராலாக results not very satisfactory. But இது நான் எதிர்பார்த்தது தான் உங்கள்கிட்ட இத்தனை நாள் சொன்னது. என்ன எனக்கு ஒரே சர்ப்ரைஸ்னால் அது way the market reacted. I T index அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஏறிடுச்சு காத்தால. இன்னைக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சேர்க்க தான் கேட்கணும். நம்மளுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் கன்சிடர் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய பேர் ஒண்டர் பண்ணிகிட்டு இருந்தீங்க, இன்ஃபோசிஸும் டிசிஎஸும் ஹெச்சிஎல் டெக்கும் டெக் மஹிந்திராவும் ஏன் கன்சிடர் பண்ண சொன்னேன்னு. இன்றைக்கி இந்த சந்தேகம்லாம் தீர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஏறிடுச்சு. பட் இது அன்எக்ஸ்பெக்டடு. மிஸ்டர் மார்க்கெட் ஓவர் எக்ஸூபரன்ஸில் இது கொடுக்குது. திரும்பி அது யூஸ்வல் லெவலுக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். திரும்பி யூஸ்வல் லெவலுக்கு வந்தால் திரும்பி கன்சிடர் பண்ணுங்கள். இந்த லெவலில் கன்சிடர் பண்ணாதீங்க. கீழே இறங்கினா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். லாங் டேர்மில் டாலர் விழும். டாலருக்கு அகேன்ஸ்டாக ருப்பி விழும். ஒரு அஞ்சு வருஷத்தில் டெஃபினட்டாக ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் விழும். ஸோ அதே பிஸ்னஸில் இவங்களுக்கு டேர்ன் ஓவர் ஜாஸ்தி. இவங்கெல்லாம் டாலரில் சம்பாதிக்கிறாங்க. இதுதான் நம்ம லாஜிக்கு. லாஜிக் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. பட் மிஸ்டர் மார்க்கெட் ஏன் இதை பண்ணாருங்கிறத நாளைக்கு எல்லாரும் எக்ஸ்ப்ளனேஷன் தேடுவாங்க. ரியல் ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்றும் கிடையாது. ஒரு ரிலீஃபு மார்க்கெட் மேபி இன்னும் பெருசாக மோசமாக விழும்னு நினச்சிருப்பாங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவில் விழலை market. Anyway, very pleased that this is happened. ஏன்னா நம்ம இதை முன்னாடியே வாங்கி வச்சிருந்தோம். இதே மாதிரி தான் ரெட்டிக்கும் நாட்கோக்கும் ஒரு காலம் பிறக்கும். பொறுமையாக இருங்க. இப்போ கர்நாடகா பேங்க் முப்பத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா சொன்னபோது மூக்கை சிந்திட்டு இப்போ இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாவில் வாங்கலாம்னு கேட்குற மாதிரி இன்ஃபிலையும் டிசிஎஸ்லேயும் ஹெச்சிஎல்லையும் காசு பண்ணவங்க பொறுமையாக கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. ஃபார்மாவும் ரிட்டர்ன் கொடுக்கும். சொல்லு சேக், வேறு என்ன பேசலாம்?
ஓகே சார், நான் சொல்ல வந்தது நீங்களே ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டீங்க. இருந்தாலும் நான் எடுத்து வர்ற அந்த காரணத்துக்காக நீங்க பேசி ஆகணும் மறுபடியும் சார். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த நிஃப்டி பார்த்துருவோம் சார். நிஃப்டி திரும்ப ஒரு ஆல் டைம் ஹையை கட் பண்ணிருக்கு.
இனிமேல் என்ன பண்ணாலும் ஆல் டைம் ஹை தான்.
ஆமா சார், ஏன்னா இன்னைக்கே பாத்தீங்கன்னா all time high twenty one thousand nine one seven. இப்போ இந்த மார்க்கெட் முடியல, but twenty one thousand nine nought நைன்ல இருக்கு.
ம்
அப்படி ஒரு ஒருத்தரையும் அந்த கூட கபடி மாதிரி போய் டச் பண்ணி டச் பண்ணிட்டு வரும்போது ஆல் டைம் ஹைன்னு நியூஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ அகைன் நாங்க ஹாப்பியா இருக்கோம் சார்.
அதனால நீ ஹாப்பியாக இருக்கிற,
வினோதையும் நான் சேர்த்துக்கிறேன் சார்.
உன என்ன உன்னோட ஃப்ரெண்டு திலீப் ரொம்ப ஹாப்பியாக இருப்பான்.
நாங்க ஹாப்பியா இருக்கோம், எங்க கிளைண்ட்ஸ் ஹாப்பியா இருக்காங்க சார். அது நான் சொன்னா நீங்க திரும்ப வெறுப்பேத்துவீங்க, இருந்தாலும் வாயை கொடுத்துட்டேன்.
அவன் வாங்கின பட்டாசு லிஸ்ட் எடுத்து உன்ட்ட காட்டு.
இப்போ இந்த ரிசல்ட்டை பத்தி பேசும்போது இந்த இன்ஃபோசிஸோட ரிசல்ட் எடுத்தேன் சார். இந்த கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் வந்து thousand six one two sir.
ம் அவன் அறநூறுவாய்க்கு வாங்கினான்.
சார் அது அது பழைய ஸ்டோரி, அது வேணாம், ரீசெண்ட்டுக்கு வருவோம்.
ம் ம் ம்
அது பழைய ஸ்டோரி. ரீசெண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டெக் மஹிந்திராவும் இன்ஃபோசிஸும் ஒன்னா வாங்கலாம்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருந்தோம். ஓகே, அப்போ வந்து டெக் மஹிந்திரா வந்து பிட்வீன் நைன் எயிட்டி சம்திங் இருந்தது. அப்புறம் தௌசண்ட் ஃபிஃப்டி போனோம்னா சொல்லிட்டீங்க, தௌசண்ட்னா best price, anything above thousand வாங்க மாட்டேன்னு நீங்க. அது ஒரு டைம். அப்போ இவங்க வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட்லயோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லயோ ட்ரேட் ஆயிட்டு இருந்தாங்க. அப்போ வாங்கினதோட சரி, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். என்னோட கிளர்க்கு வாங்கிட்டாரு.
ம்
இன்னைக்கு ரிசல்ட்டுக்கு சிஎம்பி பார்க்கும்போது தான் கொஞ்சம் லைட்டா, பெருசா இல்லை சார், லைட்டா வைத்தெரிச்சல், கொஞ்சம் பொறாம.
வலிச்சது வயித்தெரிச்சல் தான். தங்கமயில் மாதிரி ஆயிடுச்சு.
தங்கமயில் தான் சார், விடுங்க சார். எல்லாத்துலயும் ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு சின்ன கிளாஸ்ல வந்து கொஞ்சம் வயித்தெரிச்சல், கொஞ்சம் எல்லாம் போட்டு அவரு இப்போ அவர் ஃபேமஸ். என் வீடியோலாம் அவரு கமெண்ட் போடுறாங்க, யார் அந்த குமாஸ்தா, ஒரு நாள் போட்டோ போடலாம்னு இருக்கேன் சார். சரி, இப்போ
ஸோ தங்கமயில் முந்நூறுரூவாவா இரநூறுவாவா அவர் வாங்கினது?
அவர் உங்களை விட இருபது ரூபா கம்மி சார்.
என்னோட இருபது ரூபா கம்மி.
ஆமா, அவர் டூ தேர்ட்டி நைன்ல வாங்கினாரு, நீங்க டூ ஃபிஃப்டி நைன்ல வாங்க சார்.
அப்புறம் போனஸ் வேற, அவர் போனஸ் வேற.
அது வேணாம் சார், அது மனசு வலிக்குது சார். ஏன்னா நான் முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பட் கல்யாண் ஜுவல்லர்ஸ் வச்சிருக்கேன் சார்.
நூற்றி இருபது ரூபா. ம் வச்சிருக்க. குட் பாய்.
கல்யாண் ஜுவல்லர்ஸ் என் ஆவரேஜ் ப்ரைஸ்லாம் வேற லெவல் சார்.
ஸ்டடியாக அப்படி வச்சிருக்கல, விற்காது.
இன்னும் விற்கல, விற்க மாட்டேன் சார். மார்க்கெட் என்ன நானும் கற்றுக்கிட்டேன்.
ம்
ட்ரேடர், ஏன்னா நாங்கெல்லாம் ட்ரேடர் ப்ரோக்கிங் ஹவுஸ்ல இருக்கும்போது எங்களெல்லாம் அப்படிதான் ட்ரெயின் பண்ணுவாங்க. பட் நானும் வினோதுமே இன்வெஸ்டரா மாறிட்டோம். அதுதான் நீங்க பண்ண மிகப்பெரிய சாதனை சார். மக்களை மாத்துனது இல்லை, எங்களை மாத்துனது. ஏன்னா எங்களை ட்ரெயின் பண்ணதே அதுக்கு தான் சார். இப்போ இந்த நிஃப்டி இந்த ஆல் டைம் அப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கும்.
ம்
இப்போ எல்லாரும் உடனே எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா சார், அந்த டெக்னிக்கல் அனலிஸ்ட்லாம் நீங்க தெரியும், ஆப்ஷன் பத்தி பேச மாட்டீங்க.
ம்
பட் நீங்க ஆப்ஷன் பத்தி கரைச்சு குடிச்சது எனக்கு தெரியும். உடனே நியூஸ் என்ன அப்படின்னா, எல்லாரும் ஷார்ட் பொசிஷன்லாம் இருந்தா கவர் பண்ணிடுங்க, காலை ரைட் பண்ணவங்கலாம் கவர் பண்ணிடுங்க, திரும்ப பவுன்ஸ் பேக் ஆகும் அப்படின்றாங்க.
ம் ம் எனக்கு தெரியாது. ம் எனக்கு தெரியாது,
ஓகே, ரெண்டாவது சினாரியோ என்னன்னா சார், மக்கள் கேட்கறது மியூச்சுவல் ஃபண்ட்ல என்டர் ஆகலாமா சார்? ஏன் கேட்குறாங்க அப்படின்னா சார், நிறைய நியூ ஃபண்ட் வருது சார். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல
எனக்கு தெரியாது. நான் இப்போ ஒன்று சொல்கிறேன். ஏன்னா ஆடுகள் இருக்கும்போது தான் கசாப்பு கடைக்காரன் வருவான், அவனால் சம்பாதிக்க முடியும்.
சம்பாதிக்க முடியும், கசாப் கடைக்காரர் சம்பாதிக்க
அதில் இப்போ என்ன இப்போ என்னென்னா, நேற்று இவங்க எதிர்பார்த்த அளவு அமெரிக்காவில் இது குறையலை இன்ஃப்ளேஷனு.
ம்.
ஆனால் இந்த வட்டி விகிதம்லாம் இப்போதைக்கு குறையாது.
சார், நீங்க இந்தியால சொல்வீங்க இந்த இன்ஃப்ளேஷன் நம்பர்லாம் கரெக்டா வரதில்லை அப்படின்ட்டு.
அங்கே
யூஎஸ்ல இருக்கிற நம்ம தமிழ் மக்கள் நிறைய பேர் சொல்றாங்க, சரி எக்கச்சக்கமான பெயின் இருக்கு, ஆனா இவங்க என்னவோ எல்லாம் கண்ட்ரோல்ல இருக்குன்னுலாம் சொல்றாங்க அப்படின்றாங்க.
அதே மாதிரி தான்.
நம்ம ஊர் மாதிரி தான் அங்கேயும் அந்த மார்க்கெட்டும் அப்போ ஒரு டைம் வரும்.
ஆமாம், வரும்.
இப்போ அங்க ஏதாவது இறங்குறதுக்கான நியூஸ் இருக்கா சார்? ஏன்னா அவர் எல்லாம்
அதான் இன்னைக்கு இன்ஃப்ளேஷன் எல்லாம் சரியாக போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன் அந்த இதில்.
ஜாப் டேட்டா போன வாரம் அதுவுமே பெட்டரா இருக்குன்ட்டாங்க சார்.
பட் பெட்டராக இருக்குது.
ம்.
இங்கே வந்து இன்னைக்கு இன்ஃப்ளேஷனும் ஃபாஸ்ட்டாக ஏறி இருக்குங்கிறாங்க.
ம்.
அதனால் இப்போதைக்கு மார்ச்சில் ரேட் கட் இல்லைங்கிறது உறுதியமாயிடுச்சு.
ம்.
அதனால் இன்றைக்கி நான் ஆக்சுவலாக இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏதோ ஒன் ராசி எந்த நரிமுகத்தில் முழிச்சிட்டோம், அதனால் இன்னைக்கு ஏறிடுச்சு.
<laughs> சார், அதே மாதிரி நேத்து உங்க வீடியோ பார்த்தேன். அதான் நீங்க ரிசல்ட் டேட் வந்து நாளன்னைக்குன்னு சொல்லிட்டீங்க. பட் நேத்து நீங்க பேசும்போது சொன்னீங்க ரிசல்ட் வந்து நெகட்டிவா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
நெகட்டிவாக தானே வந்தது.
இல்ல, நெகட்டிவா தான் வந்திருக்கு.
ம்,
ஆனா என்ன விஷயம்னா சார், நீங்க மட்டும் இல்ல, மார்க்கெட்ல எல்லாருமே அதுதான் எதிர்பார்த்தாங்க. ரிசல்ட்டும் அப்படிதான் வந்திருக்கு. இப்போ டிசிஎஸ் பாத்தீங்கன்னா ரெவன்யூ வெறும் ஃபோர் பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆமாம். ஆனால் இதில் டிக்ளைனே ஆயிருக்கு.
ஆமா, அதே மாதிரி புது ப்ராஜெக்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா சார் எயிட் பாயிண்ட் ஒன் பில்லியன் தான் கியூ த்ரீல.
ம்
பட் கியூ டூ பாத்தீங்கன்னா டிசிஎஸ் ஓடது eleven point two billion.
ம் Bus எல்லா விதத்துலையும் இந்த மாதம் சரியில்லை.
ஆ அதுதான் சார் இப்போ கொஸ்டின். இது வந்து டிசிஎஸ் இந்த நிலைமையில இருக்கா சார்? இன்ஃபோசிஸும் பெருசா இல்லை. இன்ஃபோசிஸ்ல புதுசா நியூ சிஎஃப்ஓ வேற வராரு, ஓகேங்களா? ஸோ பெருசா எதுவுமே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் ரிசல்ட் நியூட்ரல்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்க சார்.
அடின்னு ஒத்துக்க.
சரி, ஓகே, ஒத்துக்கிறேன் சார்.
ம் மறுநடியில் லைட்டாக க்ரோத்தே இல்லை, அப்படியே ஃப்ளாட்.
மரண அடி இல்லை, மரண அடி இல்லை, குரோத் இல்லை. ஸோ குரோத் இல்லைனாலே மார்க்கெட்ல ஃபிளாட்னாலே ரேட்டு குறைய ஆரம்பிச்சிரும் சார்.
நேற்று வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லைனில் மட்டும்தான் ஹெட்லைன்ஸ் வந்தது.
ம்.
மற்றவங்களாம் அதை பற்றியே பேசலை.
ஆனா இப்போ என்ன ஆயிருக்குன்னா சார், இன்னைக்கு ஃபுல்லாவே மார்க்கெட் ஏறி இருக்கு. பட் மெயின் வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஐடி செக்டார் தான் எல்லாமே ஏறி இருக்கு.
அதுதான் நான் சொல்கிறேன்.
ஸோ ரிசல்ட் பெருசா இல்லை, ஆனா ஸ்டாக் எல்லாம் இப்படி ஏறி இருக்கு.
ஹாப்பியாக இல்லை. யார் வாங்கினா நம்மளுக்கு என்ன, நம்ம முன்னாடியே வாங்கி வச்சிட்டோம்.
ஆமா. ஸோ இப்போ அடுத்து நம்ம மக்கள் கேட்க போற அடுத்த கொஸ்டின், டிசிஎஸ்ல இன்ஃபிலியோ போய் நான் உள்ள நுழைய முடியாது. எனிவே விப்ரோ ஹெச்சிஎல் ரிசல்ட்டும் வந்து பெருசா இருக்காதுன்றாங்க, ஏற போகுது.
என்ன தண்டம் இருந்தாலும் ஏறப்போகுது.
அதுதான் ரிசல்ட் எப்படி இருந்தாலும் ஏறதான் போகுது.
ம் ம்
ஸோ ஸ்டாக்ல பெருசா எல்லாராலையும் இன்வால்வ் ஆக முடியாதுன்னு தெரியாது. ஸோ உடனே அடுத்து மக்கள் கேட்குற ஒரே கேள்வி, ஐடிபிஸ் என்டர் ஆகலாமா?
ம் அது முன்னாடியே என்டர் ஆகிட்டா இப்போ என்டர் ஆகணும்னா என்டர் ஆகணும்.
இப்போ எவ்வளோன்னா, அதான் நீங்க சொன்னீங்க முதலாளி சொல்லுவார்னு. நான் மார்க்கெட் முடியல, நான் வரும்போது பார்த்தேன் thirty eight point five ஒன்னு twenty six.
ம் நம்ம தான் twenty four twenty two
அது சார் அதெல்லாம் நான் வச்சிருக்கேன் சார்.
ம் டுவெண்ட்டி ஃபோர் இருந்ததோ?
டுவெண்ட்டி சிக்ஸ்ல நான் வச்சிருக்கேன். ஆஹா, டுவெண்ட்டி சிக்ஸ் நீங்க எனக்கு சொல்லும் போது வாங்கிக்கடா நல்லா இருக்குடா ஷேக், உன் அக்கௌண்ட்ல வாங்கடான்னு சொல்லும் போது நான் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வாங்கினேன்.
ம் ம்
உங்களுக்கு இன் ரிட்டன் நான் ஏதாவது பண்ணலாம், அதனால உங்க அக்கௌண்ட் நான் டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபிஃப்டி ஐம்பது காசு ஏன்னா அதுலயாச்சும் உங்க நம்பரை கொஞ்சம் பீட் பண்ணலாம்னு உங்களுக்கு ஒரு ஐம்பது பைசா எக்ஸ்ட்ராவா வாங்கினேன்.
ம் ம் ம்
பட் ரெண்டு எக்ஸிட் கொடுத்தேன் நான் என்னோட அக்கௌண்ட்ல.
ம்
உங்களுதுமே தேர்ட்டி த்ரீ நீங்க விற்கல, பட் நான் தேர்ட்டி த்ரீல ரெண்டு தடவை போயிட்டு வந்தேன். பட் அகைன் திரும்ப டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி செவன்லாம் ஆவரேஜ் பண்ணி இப்போ தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வந்துருக்கு.
எங்கேயோ போயிட்டடா நீ சேக்கு.
ஆமாம். ஸோ இப்போ மிடில் கிளாஸ் மக்கள் கேட்கறது என்னன்னா, இந்த இண்டெக்ஸை இந்த லெவல்ல இருந்து வாங்க ஆரம்பிக்கலாமா?
நீ பத்து அஞ்சு வருஷத்துக்கு விற்கப்படுது.
எனிவே யூஎஸ் மார்க்கெட்டும் அஞ்சு வருஷத்துக்கு விற்க போறது இல்லை.
அப்போ வாங்கிக்க.
ஓகே சார். ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐடி செக்டர் பெருசாக இல்லை. பட் ஸ்டாக் வச்சிருந்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும், நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு இருக்கு சார். ரெண்டாவது, நீங்க போ போன வாரம் நிறைய வினோத்தை தேடிட்டு இருந்தாங்க மக்கள், ஜாப்பனீஸ் மார்க்கெட் ஜாப்பனீஸ் மார்க்கெட்.
ஆமாம், ஒன்று தேடலையா?
வினோத்ல என்ன இல்லை சார், சார் நீங்க ஒன்று பண்ணீங்க போன வாரம், ஷேக்கை தனியாக கவனிச்சா அவர் கொடுப்பாருன்ட்டீங்க.
ஒன்றை தேட வச்சிருவோமா? ம்
என் ஃப்ரெண்ட்ஸ் துபாயில இருக்கிற என்னோட கிளைண்ட்ஸ்ன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஃபோன் பண்ணா அப்போ நான் யாருன்னு கேட்குறாங்க, பதில் பேச முடியல சார்.
ம் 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 ம்.
சார் இப்போ இந்த ஜாப்பனீஸ்
சேக்கிட்ட வந்து தனியாக ஒரு லிஸ்ட் இருக்குது, பட்டாஸ் லிஸ்ட்டு.
சார் அதெல்லாம் இங்க பேசக்கூடாது சார்.
சரி, பட்டாஸ் லிஸ்ட்டு பற்றி பேசக்கூடாது.
ஆ ஆ பேசலாம் சார், பேசலாம் சார்.
பட்டாஸ் லிஸ்ட் இருக்கு.
பட்டாஸ் லிஸ்ட் வந்து என்னன்னா, நானும் அவங்கெல்லாம் சேர்ந்து நிறைய சோஷியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்கோம். அப்பார்ட் ஃப்ரம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் தாண்டி அந்த லிஸ்ட்டு.
சரி, அதை விடு. இப்போ நம்ம வந்து இந்த ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸில் என்ன வாங்கியிருக்க நீ?
ம் நான் இன்னும் ஜாப்பனீஸ் வாங்கல சார். கேள்வியே அதுதான், யூஎஸ் மட்டும் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், கிளைண்ட்ஸுக்கு ரெண்டுமே பண்றேன். பட் நீங்க ஜாப்பனீஸ் பத்தி பேசணும்னா போன வாரம் மக்கள் எல்லாம் யூஎஸ்ஐ விட்டுட்டு எல்லாம் ஜாப்பனீஸ் ஜாப்பனீஸ்ன்ட்டாங்க. நிறைய பேர் சைனீஸுக்கெல்லாம் வந்துட்டாங்க.
சைனீஸ்லாம் சொல்லலை,
இல்ல சார், நான் எனக்கு வர குயரியை சொல்றேன் சார்.
நம்ம சொன்னோமா ஜாப்பனீஸு?
சொன்னோம் சார், ஏறிடுச்சு சார்.
உடனே மார்க்கெட் ஏறிடுச்சா?
இப்போ எனக்கு கேள்வியே அதுதான் sir.
Thirty three thirty three year hike வந்ததா?
ஆ அதுதான் சார் கொஸ்டினே அதான் சார். இவ்வளோ நாளாக அது ஏறல, என்ன நம்பிக்கையில அதுல போகலாம் அப்படின்றதுதான். நானும் வினோதுமே நீங்க கரெக்டா சொன்னீங்க.
அண்ணா கரெக்டாக சொன்னோமா?
நானும் வந்து இண்டெக்ஸோட ரிட்டர்ன் எல்லாம் எடுத்து பார்த்தேன்.
ம் ம்
ஏன்னா மக்களுக்கு நீங்க சொன்ன உடனே ஆனந்த் சீனிவாசன் சொல்றாரு, நம்ம நாளைக்கே ஜாப்பனீஸ் மார்க்கெட்ல இறங்கணும், அங்கதான் நம்மளால போக முடியலனா கூட பரவாயில்ல ஸ்டாக் வாங்கி வைக்கிறோன்றாங்க.
ம்
பட் நான் எடுத்து பார்த்தேன், சரி என்ன வினோதம் இவரும் தனியா ஆர்கியூ பண்றாங்க, நம்ம கிட்ட யூஎஸ் தான் பேசுனாங்க, ஜாப்பனீஸ் பேசல, நம்மளும் பேசணும்னு உள்ள போய் பார்த்தா பெருசா அந்த இண்டெக்ஸ் இவ்வளோ நாள் பர்ஃபார்ம் பண்ணல, பட் ஸ்டில் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்குன்னு நீங்க நம்பிக்கையா சொல்றீங்க.
ம் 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 இப்போதான். ம் ம்
பட் எந்த அளவுக்கு இருக்கும் சார் யூஎஸோட கம்பேர் பண்ணும் போது எனக்கு ஜாப்பனீஸ் பெட்டரா இருக்குமா?
அடுத்த இருபத்தி நாலு மாதத்தில் நீங்கள் செலக்டட் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் வாங்கினீங்கன்னா அது எங்கே கை வைக்கணும்னு உங்களுக்கு தெரியும்.
ம் ம் அது புரியுது சார்.
அந்த இடத்துல கை வச்சேன்னா நல்லா காசு பார்ப்பேன்.
ம் ஓகே. ஸோ இந்த கேள்வி சார் இப்போ என்கிட்ட கேட்குறாங்க, யூஎஸ் ப்ரிஃபர் பண்ணட்டுமா ஜாப்பனீஸ் ப்ரிஃபர் பண்ணட்டுமா?
ம் இல்லை, நாங்கள் மிக்ஸ் பண்ணி தானே சொல்கிறோம்.
சேகலாம் மிக்ஸ் பண்ணி போகிறது பெஸ்ட்டு.
மிக்ஸ் பண்ணுவோம். நம்ம உங்ககிட்ட வந்தால் நீ மிக்ஸ் பண்ணி தானே கொடுப்ப.
ம் நான் அப்படிதான் சார் கொடுக்குறேன் அவங்க கேட்குற கேள்விக்கு சார். ஏன்னா
உன்கிட்ட கேட்டால் நீ எல்லாம் பண்ணி கொடுத்துருவ.
ஒருத்தர் வந்து
இப்போ நான் எல்லாத்தையும் இங்கே சொல்லிட்டேன்னு வையி, உன்னை தேடி எவனும் வரமாட்டான். உன்னோட உன்னோட இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சு போயிடும்.
எங்களை பார்க்க சார் சார் இப்பவே நானும் வினோதும் தனியா வீடியோ போட்டா கமெண்ட்ல திட்டுறாங்க, நாங்க ஆனந்த் சீனிவாசனுக்காக வரோம், நீங்க யார் ரெண்டு பேரு அவரோட சேர்ந்து வரதா வாங்க, தனியா வராதீங்க அப்படின்றாங்க.
ம் ம் அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ரிசர்ச் பண்ணி அஞ்சாறு ஜாப்பனீஸ் ஸ்டாக் வச்சுருக்கிறோம்.
ம்
அப்பப்போ இன்ஸ்டால்மெண்ட்டில் ரிலீஸ் பண்ணின்னு இருக்கிறான் சேக்கும் அவங்க கிளைண்ட்ஸுக்கு.
ம் அதுவும் அதே டீ காஃபி செலவுல தான், அதே மெத்தடை ஃபாலோ பண்றோம்
ஆமாம் ஆமாம். ஆனால் நீங்கள் ஏதோ மூவாயிரம் பேர் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டீங்கன்னு என் தம்பி சொன்னான். நீங்கள் ஜப்பான் அமெரிக்கா வாங்கணும்னா ஒரு சப்ஸ்டான்ஷியல் சம்மு உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடிகிற மாதிரி இருக்கணும்.
சார். நீங்க என் நோட்டை எட்டி எட்டி பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
பிட் அடிக்கட்டுமா?
ஆமா சார், அதுதான் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். மனசுல நினைக்கிறதெல்லாம் நீங்க சொல்லிடுறீங்க, அப்புறம் நான் என்ன கேள்வி கேட்கறது சார்?
ம்
இந்த அமௌண்ட் இதுதான் சார் விஷயம். இப்ப நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா எவ்வளவு போடலாம்னு கேக்குறாங்க.
ம் மினிமம் ஐநூறு டாலர் போடணும் மாதம்.
ஆமா, ஏன்னா நான் ஒரு சிலர்கிட்ட சொன்னேன், சி இன்வெஸ்ட் பண்ணோம்னா தேர்ட்டி டாலர் இருந்தா ஒரு பேங்க் ஆஃப் அமெரிக்கா வாங்க முடியும் sir, thirty thirty one dollar இருந்தா. பட் இருந்தாலும் அது கீழே போட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசா ரிட்டர்ன் வந்து பர்சன்டேஜ்ல இது வந்து நிறைய பேருக்கு இந்த கேள்விக்கு இப்ப சாரே ஆன்சர் பண்றாரு.
ஃப்ராக்ஷனல்லாம் வேஸ்ட்டு. ஃப்ராக்ஷனல் இதெல்லாம் வாங்காதீங்க.
ஆமா, ஏன்னா எங்கேயோ ஒரு வீடியோல சார் சொன்னாரு ஃபிராக்ஷன்ல வாங்க முடியும்னு. ஆனா அவரு எங்கேயுமே வந்து ஃபிராக்ஷன்ல வாங்கினா பெட்டர்னு சொன்னதும் கிடையாது, அவர் வாங்கினதும் கிடையாது.
ஃப்ராக்ஷன் நான் வாங்கினதே கிடையாது, நான் வாங்கினதும் கிடையாது. உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபாரின் ஸ்டாக் கன்சிடர் பண்ணோன்னா வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா போட முடியும்னா தான் கன்சிடர் பண்ணணும்.
ஓகே,
இது என்னோட ரெக்கமெண்டேஷன். நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். அஞ்சு லட்ச ரூபா மினிமம் இன்வெஸ்ட் பண்ணுறதா
ஒரு வருஷத்துக்குன்னு இருந்தா நல்லா இருக்கும். இல்ல அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா கீழே பண்றதா ஸ்டில் நம்மளுக்கு இந்தியன் மார்க்கெட்லயே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நம்ம அதையே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் ஃபாரின் புரோக்கர்ட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பேங்க்லேருந்து ஃபாரின் புரோக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணுங்க. Five percent tax collected at source பிடிப்பாங்க. அப் டு ஏழு லட்ச ரூபா. ஏழு லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா இருபது பர்சன்ட் டிசிஎஸ் பிடிப்பாங்க. டேக்ஸ் கலெக்டட் அட் சோர்ஸ் வந்து உங்களோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னில் காமிச்சு குறைக்க முடியும். அதனால் இன்னைக்கு கொடுத்தாலும் பின்னாடி ஒரு பதினெட்டு மாதம் கழிச்சு வரும். அதனால் நான் என்ன சொல்கிறதுனா அந்த ஏழுக்குள்ளே பண்ணுங்க. அந்த ஏழுக்கு மேலே பண்ணணுன்னா வேறு வழி இருக்குது. பட் இந்த லீகல் வழி தான். பட் if you அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணலன்னா தயவு செஞ்சு போகாதீங்க அதுக்கு.
ஓகே சார், அடுத்து சின்ஸ் இந்த ஃபாரின்ல எப்படி இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியலன்னு அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நடுவில் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா சார், இதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது, அதனால நீங்க பைசாலாம் எங்க கிட்ட கொடுங்க, நாங்க உங்களுக்காக ஃபாரின்ல இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறோம் அப்படின்னு மார்க்கெட்ல இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய இருக்கு சார்.
ம் அதை அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. யாரும் யாரையும் நம்பாதீங்க.
ம்
பிஎம்எஸ்ங்கிறது செபி லைசன்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த பிஎம்எஸ் போர்ட்ஃபோலியோ பண்ணுறவங்கள்ட்ட மட்டும் கொடுங்க. பட் அவன் அவன் ஸ்டாக்கை தான் பிக் பண்ணுவான். ஃபாரின் பிஎம்எஸ் இந்தியாவில் யாரும் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் சொல்கிறது ஒரு இண்டிவிஜுவல் வருஷத்துக்கு குவார்ட்டர் மில்லியன் டாலர் வெளியில் எடுத்துகிட்டு போகலாம், சட்டத்தில் அலௌடு. நம்ம ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் டாலர் எடுத்துகிட்டு போய் ஃபாரின் புரோக்கர்கிட்ட மூலமாக ஸ்டாக்கை வாங்க முடியும். Up to two hundred fifty thousand dollar போகலாம். பட் நீங்கள் ஏழு லட்ச ரூபா தாண்டிட்டீங்கன்னா, நைன் தௌசண்ட் டாலர்ஸ் தாண்டிட்டீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் பிடிப்பாங்க. ஸோ அந்த டேக்ஸு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும் உங்களோட ரிட்டர்ன்ஸோட. ஏழு லட்சத்துக்கு கீழே இருந்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் டிசிஎஸ் பிடிப்பாங்க. தயவு செஞ்சு யாரையும் நம்பாதீங்க. உங்கள் பணம் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். நீங்களே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்களே பண்ணிடுங்க.
ஸோ உங்க பணத்தை உங்க அக்கௌண்ட்ல இல்லாம வேற யார்கிட்டனா கொடுத்தோ அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாத்தாதீங்க.
அண்டு டாலர்லேயே காட்டுற மாதிரி பாருங்கள்.
ம்
சும்மா இங்கே வந்து நான் அட்டாச் பண்ணி ரூபாவில் காட்டுறேன்னா வேணாம். நீங்களே கஷ்டப்பட்டு உங்கள் பேங்க் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா ஸ்க்ரீனை திறந்தீங்கன்னா டாலர்லேயே காட்டும், எல்லாமே டாலரில் காட்டும். அது மாதிரி போகும்.
சார், அடுத்து இந்த பாலிகேப்னு ஒரு ஷேர் இருக்குல்ல சார், ரீசெண்டாக twenty one percent down sir.
ஆமாம், அவன் ஒரு இன்கம் டேக்ஸ் என்ன சொல்லிட்டான், ஆயிரம் கோடி சேல்ஸை நீ சரியா என்கிட்ட சொல்லலை, ஜிஎஸ்டி கட்டல அப்படின்னு ஒரு நோட்டீஸ் விட்டான்.
ம். ம். இவங்களோட முக்காவாசி ஷேர் யார்கிட்ட இருந்துச்சுன்னா சார், மியூச்சுவல் ஃபண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிட்ட தான் இவங்க முக்காவாசி ஷேர்ஸ் இருந்துச்சு.
இந்த இருபத்தோரு பர்சன்ட் விழுந்தப்புறம் கூட ஃபார்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருந்தது.
ம். ம்.
அதனால் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு டிஃபன் காஃபி சாப்பிட்டு,
ம். ஓகே, இதுல டிஃபன் காஃபி சாப்பிடலாம், வேணாமா?
வெளில போய் டிஃபன் காஃபி சாப்பிட்டு இதில் டிஃபன் காஃபி போடாமல்,
ஓகே. ஓ, இதுல போடுறதுக்கு அதை நான் செலவாவே பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டே நாள்ல ஒரு பெரிய ஸ்பைக்கு கீழே ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து நான் தான் யோசிச்சேன், நீங்க ஏதாவது ஒரு இதுல டீ காஃபி சாப்பிடலாம்னு பார்த்தா பாலி கேப் உள்ள குதிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன்.
ஆனால் அப்படி இல்லை, டீ காஃபியை வெளில சாப்பிட்டுட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு வந்துடலாம்.
ம். ம். ஓகே.
இந்த கேஸ் செட்டில் ஆகிறதுக்கு இருபது வருஷம் ஆகும்.
ம்.
ஸோ அந்த இருபது வருஷத்தில் கோர்ட்டு கேஸுன்னு போய் அதான்.
நான் இண்டெக்ஸ்லேயே போட்டுக்குவேன் சார். இண்டெக்ஸ்ல போட்டு சம்பாரிச்சுக்கிறேன், இல்லையா நான் ஐடிபிஸ்ல போட்டுக்கிறேன் சார்.
ம் இதுதான் இப்போ நம்ம ஐடி இன்ஃபோசிஸ் மாதிரி கம்பெனி வாங்கினோம்னு வைங்க, இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டோம்னு நம்மளுக்கு நிச்சயமாக தெரியும்.
ஒரு ஜென்ரல் ம். நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நடுவில் நடுவில் எழுப்புறதுக்கு டிவிடெண்ட்னு ஒன்று தட்டி தட்டி அடிக்கிட்டு இருப்பாங்க, வாங்கிக்க வேண்டியது.
ஆமாம், வாங்கி போட்டுக்க வேண்டியது.
ஓகே சார், ஒரு ஜென்ரல் கொஸ்டின் சார், லாஸ்ட் ஒன்று.
ம்
ஸோ மார்ச் வரப்போகுது. போன வருஷம்லாம் பட்ஜெட்ல வந்து டேக்ஸ் பெனிஃபிட் கொடுக்குறோம்லாம் சொன்னாங்க. ஸோ நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்போ இன்னைக்கு இன்னைக்கு இந்த இப்போ நான் அதனால தான் ஃபஸ்ட்டு ப்ரீமியம் குறைஞ்சிருச்சுங்கிறாங்க.
இந்த வருஷம் அது கிடையாது. ம்.
இனிமேல் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
அப் டு ஏழு லட்ச ரூபா தான் டேக்ஸே கிடையாது.
ம்.
ஸோ இனிமேல் இன்கம் டேக்ஸே இந்தியாவில் இல்லை அப்படின்னு சொன்னால் தான் உண்டு.
கிடையாது. திரும்ப மக்கள் உள்ள வருவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நடக்காது.
ம்.
பெரிய சேஞ்சஸ் பட்ஜெட்டில் இருக்காது. இது vote on account.
ம்.
Vote on அக்கௌண்ட்னா இதை கணக்கு மட்டும் எடுப்பாங்க, இதில் ஒன்றும் நடக்காது. எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் எந்த கவர்மெண்ட் வருதோ அந்த கவர்மெண்ட்டு தான் புது பட்ஜெட் போடுவாங்க.
ஓகே. எனிவே சார் எப்பவுமே சேஃப்டிக்கு டேர்ம் அண்ட் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க சொல்லுவார். ஸோ அதை எப்பவும் போல நம்ம பண்ண வேண்டியதுதான்.
டேர்ம் அண்ட் மெடிக்கல் மட்டும் எடுங்க, வேறு ஒன்றும் தேவையே இல்லை.
சரிங்க சார், திரும்ப நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம் சார். ஸோ நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. கீழே உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.